உலகெங்கும் உள்ள IBN Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கு யூனிக்கா, ஸ்பெஷலா, ஸ்பெசிஃபிக்கா தமிழ் மாத ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், என் மனதுக்கு மிக பிடித்த மகர ராசி நேயர்களுக்கு. மகர ராசி நேயர்களுக்கு இந்த 2026 வருடம் தை மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போகுது, என்னதான் நடக்க போகுது அப்படின்னா, கபாலிடா நெருப்புடா அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும் போதே சும்மா ஒன்னா ரெண்டா இந்த 9 கிரகங்கள் உச்சம் பெற்றவனால் மட்டும்தான் மகர ராசியில் இருக்க முடியும் என்று சொல்லக்கூடிய தன்மை மாதிரி இருந்தோம். நிஜமாவே ஒரு 4 கிரகம் அப்படியே இணைஞ்சு ராசிநாதனும் போய் 3ஆம் இடத்தில் அமர்ந்து வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை. சரி வாங்க பார்க்கலாம், இந்த தடவை என்னதான் பண்ண போகுது கிரகங்கள், நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிதான் நான் இந்த தடவை யோசிக்கணும். ஏன்னா உச்சம் பெற்ற செவ்வாய், பத்தாவதுக்கு கூடவே சூரியன், சும்மா இருந்த புதனையும் கூட்டு வந்து வச்சாச்சு, 5ஆம் வீட்டு அதிபதினா சுக்கிரனையும் அப்படியே அந்த இடத்தில் பொருத்தியாச்சு. இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட். கிட்டத்தட்ட 4ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 6ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு திரும்ப எங்கிருந்து பார்க்கும்போது 10, 11, 12 எல்லாத்தையும் அப்படி அழகா தன்வயப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய மகரனா அப்படிதான். எப்படி வித்யாவை தன்வயப்படுத்தி வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி இந்த தடவை எல்லாரையுமே தன்வயப்படுத்துவீர்கள். அப்ப என்ன ஆக போகுது, நிறைய செலிபிரிட்டி யோகம் கிடைக்க போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய தாட் ப்ராசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். எதை குறித்து what next அப்படின்றது மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. இது வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி எனக்கு அப்படி இருக்கு, எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படிலாம் புலம்பிட்டு இருந்த மகர ராசிக்காரங்க அதெல்லாம் ஒரு செகண்ட்ல அப்படி தூக்கி போட்டு இன்னுமே நான் வர்றது என் வழி தனி வழின்ற மாதிரி ஒரு தனி வழியை உருவாக்கி போவதற்கான வாய்ப்புகளை இந்த தடவை பிரபஞ்சம் வழங்க காத்திருக்கிறது. சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே மகராசிக்கு பலன் சொல்லும் போது மட்டும் தான் ஈன்னு சிரிச்சுட்டே சொல்றீங்களாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ அடி வாங்கிட்டு அப்படியே நம்ம புள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு திடீர்னு ஜெயிச்சுட்டா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி தான் மகர ராசிக்காரங்களுக்கு பலன் சொல்லும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷம். இந்த தடவை 1, 2, 3, 4, 4 கிரகங்களை தன்னகத்தே வைத்திருந்து பிப்ரவரி மாதம் ஒரு 2-3 தேதிக்கு அப்புறம் போயிட்டு வா பாய் அப்படின்னு புதனையும் அப்படியே அதுக்கப்புறம் சுக்கிரனையும் அமுச்சு விட்டு அதுக்கப்புறம் மிக அப்படிலாம் சொல்ல முடியாது. உச்சம் பெற்ற செவ்வாய் உங்களுக்குன்னே உட்காந்துருக்காரு, உங்களை ஜெயிக்க வச்சே தீருவேன். யாரு வந்து இருந்தாலும் இல்லாட்டியும் 4ஆம் வீட்டு அதிபதி வந்து உங்களை வந்து அப்படியே மோல்டு பண்ண ரெடியா இருக்காரு. நான் திரும்ப சொல்ற மாதிரி 4ஆம் வீடு சுகஸ்தானம், வீடு, மனை, வண்டி. 4ஆம் வீடு என்பது உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், உங்களுக்கு வரக்கூடிய எக்ஸ்ட்ரா எல்லாமே 4ஆம் இடம் தான். உங்களுடைய வியாபார நுணுக்கம் 4ஆம் இடம் தான். யாரை எங்க எதை வச்சு எப்படி பேசி காரியத்தை சாதிக்கணும்னு செல்லக்கூடிய அந்த சொல்லாடல் எல்லாம் 4ஆம் இடம். செம்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்துடும் மகராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிரகத்துடைய அமைப்பு என்பது ஆல்மோஸ்ட் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான தன்மையை உருவாக்கி கொடுக்கும். இன்னொரு பக்கம் இந்த கெட்ட பையன் ராகு இருக்கான் பார்த்தீங்களா, பேச்சில் ஒரு பிரம்மாண்டமா உருவாக்கி உங்களை எங்கேயாவது தள்ளி விடுறதுக்கான வாய்ப்பை தேடிக்கிட்டே இருப்பான். அதனால பேச்சில் மட்டும் மிகுந்த கவனம் தேவை. நிறைய டிராவல் பண்ணுவீங்க இந்த தடவை, ரொம்ப நிறைய டிராவல். ஏன்னா ராசிநாதன் போய் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது தைரிய வீரிய விஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம் இதெல்லாம் தாண்டி நிறைய டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். தலைமைத்துவம் கிடைக்கும். சூரியன் இருக்கும்போது தலைக்கு மேல தலைமைத்துவம் கிடைக்கும். சொன்னா கோச்சு கூடாது, அப்புறம் நான் தானே சொல்ல முடியும். எல்லாரும் டயத்துக்கு வரலன்னு திட்டுவீங்க, ஆனா நீங்க மட்டும் டயத்துக்கே போக மாட்டீங்க. இந்த சூரியன் பண்ற வேலையே இதுதான். தலைக்கு மேல உட்காந்துட்டு நீ சரியில்லை, நீ சரியில்லை, நீ சரியில்லை கொஞ்சம் பிளேம் பண்ணுவீங்க இந்த தடவை. அதை கொஞ்சம் லைட்டா கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா தேவையில்லாம அது அப்படியே உங்கள் மேல் மாறுவதற்கான வாய்ப்புகள் கிரியேட் ஆகும். குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன ஊடல் எல்லாம் அப்படியே கொஞ்சம் பேசி தீக்கலாம் நினைப்பீங்க. என் சின்ன அட்வைஸ் பேசாம அப்படியே விட்டுருங்க, வேண்டாம். ஏன்னா அது திரும்ப இன்னும் கொஞ்சம் வேற மாதிரியான பூதாகரத்தை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவ்வளவு ஒரு நல்ல தன்மையில் அதை வந்து எடுத்துட்டு போவாரான்னு தெரியல. அதனால அது அப்படியே போற போக்குல போட்டு போற ஒரு மாசத்துக்கு அப்புறம் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சப்பறம் எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். அது வரைக்கும் அப்படியே போனா போதுன்னு விட்டுறலாம். ஓகே, மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இடம் மாற்றம், மனை மாற்றம், வீடு மாற்றம் எல்லாமே நிகழ காத்திருக்கிறது. நான் போனதிலே சொன்னேன், வீட்டுக்கு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயம்லாம் பண்ண ஆரம்பிக்க போறீங்க. இந்த தை மாசம் அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கிட்டத்தட்ட 2ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறது, தலைக்கு மேல இத்தனை கிரகங்களுடைய தன்மை உங்களை வந்து பிரம்மாண்டமா யோசிக்க வைப்பார், பிரம்மாண்டமா சிந்திக்க வைப்பார், ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு உந்து சக்தியை கொடுப்பார். காம்படிஷனே இல்லாத இடத்துல இருந்து ஒரு மாதிரி இருந்த மகர ராசிக்காரங்களை காம்படிஷன்ல போய் தள்ளி விட்ட மாதிரி இந்த தடவை பிரபஞ்சம் போய் உங்களை இந்த உலகத்தோடு தள்ளிவிடும். இந்த உலக ஓட்டத்திற்கு உங்களை ஓட வைக்கும். நீங்க யாருன்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய தருணம் நிகழும். நிறைய செலிபிரிட்டி யோகம் கிடைக்கும். உங்களை பத்தி எல்லா இடத்துலையும் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்க போனாலே உங்களோட அப்படியே வந்து செல்ஃபி எடுத்துக்கிறது, பேசிக்கிறது, செய்யறதுன்ற மாதிரி நிறைய இருக்கும். நீங்க செலிபிரிட்டியா இருக்கணும் தான் அவசியமே இல்லை. நீங்க சாதாரண ஆளா இருந்தா கூட நிறைய இந்த தடவை அப்படி கிளிக் கிளிக் சத்தம் வரும். நிறைய இந்த தடவை போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, சொந்த ஊருக்கு போறது. ஏன்னா இந்த 5ஆம் இடத்து அதிபதி போய் வந்து உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்னா 5ஆம் இடம்ன்றது பூர்வீகம், சொந்த இடம். அங்க போறது, பிடிச்ச இடத்துக்கு போறது, வயல்வெளியோட போறது. புதன் எல்லாம் பசுமையை சார்ந்த ஒரு இடம். வயல் வயக்காட்டுக்கு போறது, வயல்வெளி சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போறது ஒரு மாதிரி இருக்கும். கவனமா இருக்கணும். என்ன ஒரு மாதிரி இருக்கும்னா நம்மளா பேசி ஏதாவது சண்டை வராம பாத்துக்கணும். நீங்க பிரச்சனை இல்லை பாஸ், நான் சொல்ற மாதிரி மகராசிக்காரங்களாம் தங்கமானவங்க, ராகு தான் பிரச்சனை. அதுக்காண்டி ராகு தள்ளி போற ரெண்டுல உட்காரதுன்னு சொல்ல முடியுமா? செப்டம்பர் மாசம் வரைக்கும் அங்கதான் உட்காருவேன் அடம்பிடிப்பாரு. அதுக்கப்புறம் தலைக்கு மேல வர வந்து உட்காந்துருவாரு, அது வேற விஷயம். பட் ஸ்டில் பேச்சுல ரொம்ப கவனம் தேவை. நம்ம ஏதாவது சொல்லப்போனா அடுத்தவர்கள் ஏதாவது அதை புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். ஸோ மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரெடியா ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரி புகுந்து விளையாட ஆரம்பிக்க போறீங்க. வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் காத்துட்டு இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. இது வரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டு புதுசா வந்து வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். பழசையே பிடிச்சிட்டு இருந்தா என்ன பண்றது? புதுசா போகணும்ல, ஜெயிக்கணும்ல, எந்திரிச்சு நின்றணும்ல, அசிங்கப்பட்டவங்க முன்னாடி கேவலப்பட்டவங்க முன்னாடி எந்திரிச்சு நின்றணும்ல. நீங்க நிப்பீங்க இந்த தடவை. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கான ஒரு உத்வேகம் பிறக்கும். பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நான் சொன்னேன் போன தடவை கூகுள் பெல் டன் அடிக்கணும், இந்த தடவையும் கண்டிப்பா அடிக்கும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பிப்ரவரி மாசம் 1-2 தேதிக்கு அப்புறம் புதனும் ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கும்போது பேச்சில கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. அதுவும் வந்து பப்ளிக்கா சில விஷயத்த நீங்க சொல்றீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஃபோன்ல பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேருக்கு ஃபோன் மாத்துறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஃபோன் பிரச்சனையாகி வேற ஃபோன் மாத்துறதுக்கான வாய்ப்பு வரும். இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோன் வாங்கி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். கேட்கக்கூடிய பேசக்கூடிய கம்யூனிகேஷன்ல ஏதோ ஒரு சின்ன இக்கு ராகு வைக்க போறாரு, கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு கோல்டு, சளி, ஃபீவர் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு, இஎன்டி பிரச்சனை வந்துட்டு போகலாம், கழுத்து சுளுக்கு ஏற்படும். இதுல மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை புது புது விஷயங்கள், நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆகும். வியாபார நுணுக்கம் கிடைக்கும். நிறைய பேருக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் முருகன் கோயிலோட கனெக்ட் ஆவீங்க. செவ்வாயே உச்சமாயி உட்காந்துருக்கான். நிறைய பேருக்கு நீங்க மருதமலை இல்ல பழனி மலையில இருந்து உங்களுக்கு பிரசாதம் வரும். இல்ல நீங்க அங்க போயிட்டு வருவீங்க. இல்ல மலை மேல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. போயிட்டு வந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க போகணும்னு பிளானே போட்டிருக்க மாட்டீங்க, ஆனா அவன் கூப்பிடுவான். இந்த தடவை போறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நிறைய பழைய விஷயங்களோடு கனெக்ட் ஆவீங்க. நிறைய ஆன்டிக் விஷயங்களோடு கனெக்ட் ஆவீங்க. நிறைய இந்த தடவை கிளென்சிங், கிளீனிங் எல்லாம் நடக்கும். வீட்டில் இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு அதெல்லாம் கடைஞ்சி எடுத்து கர்மா கிளென்ஸ் ஆகக்கூடிய இடத்துல வந்து செவ்வாய் உட்காந்துருக்கிறார். சும்மா சாதாரணமான விஷயம் இல்லை. அஞ்சாம் அதிபதி வந்து அங்கே உட்காந்துருக்கும் போது நிறைய குழந்தைகள் மூலமாக ப்ளஸ் இல்லை மைனஸ் ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி எல்லாம் இந்த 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 இந்தான்னு செவ்வாய் கொடுத்துக்கிட்டே இருப்பான் இந்த மாசம். நீங்க கேட்கவே வேணாம். சாதாரண மகர ராசி குழந்தையா இருந்தாலும் சரி, சாதாரணமா நீங்க டே டு டே வேலை பார்க்குற மகர ராசி ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்த தடவை உங்கள் மீதான மதிப்பு மரியாதை உயரும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா இருப்பீங்க. சொல்லும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். இது இல்லாம தான் மகர ராசிக்காரங்க இத்தனை நாள் தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? எல்லாமே இருக்குங்க, காசு இருக்கு, பணம் இருக்கு, நிம்மதி இல்லைங்க. எல்லாம் இருக்குங்க, நான் எதிர்பார்க்குற நிம்மதி இல்லைங்க. ஏன்னா நிம்மதி என்பது அவரவர்களுடைய மன ரீதியான ஒரு விஷயம் இல்லையா? சில பேருக்கு பணத்தால வரும், சில பேருக்கு குணத்தால வரும், சில பேருக்கு துணையால வரும், சில பேருக்கு அவர்களுடைய வசதி வாய்ப்புகளால் வரும். ஏதோ ஒண்ணு அது இல்லாம இருந்த தன்மையெல்லாம் மாறி அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் ஒரு பிரேக் விட்டு சில விஷயத்தை மேற்கொள்ளலாமான்னு யோசிப்பீங்க. கொஞ்சம் கேப் விட்டு புதுசா தொடங்கலாம், அலி மறுபடியும் நான் புரோட்டா சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரியான கான்செப்டுக்குள்ள போவீங்க. பட் ஸ்டில் குட், நல்ல விஷயம்தான். இந்த தடவை நீங்க ஜெயிக்காட்டி வேற 29 வருஷம் ஆகும் இந்த மாதிரி ஒரு டைம் பீரியட் அமையறதுக்கு. நான் அடிச்சே சொல்லுவேன். மூன்றாம் இடத்தில் ராசிநாதன் அமர்தல், தலைக்கு மேல் இத்தனை கிரகங்கள் அமர்தல், ரெண்டாம் இடத்துல ராகு. ஐயோ, உங்களுக்கு மட்டும் சீக்ரெட் சொல்லித்தரேன், யார் என்ன வேணா சொன்னா 2ஆம் இடத்திலையும் 3ஆம் இடத்திலையும் 11ஆம் இடத்திலையும் 8ஆம் இடத்திலையும் ராகு வந்து அமரும் போது நல்லவையே மட்டும்தான் ஜாதகருக்கு செய்வார். அது என்ன தோஷம் என்ன அதுக்குள்ளெல்லாம் போய் சயின்ஸ் வேற. காலபுருஷனோட 2ஆம் இடத்துல தாங்க ராகு உச்சமடைகிறாரு. அவரையும் சேர்த்து பிடிச்சி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. செம்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷன், சான்ஸே இல்லை. 4ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 6ஆம் வீட்டு அதிபதி, இந்த முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அது 3 சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து சங்கமிக்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு என்ன, மகராசனா மகராசியா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய பிளெஸ்ஸிங் வாங்க போறீங்க. காசு பணம் துட்டு பணி வர வர போகுது. சந்தோஷமா இருக்க போறீங்க. நிறைய வந்து தொழில் முனைவோர் ஆக போறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தொழில் முனைவோர் ஆகணும், வேலையை ஆரம்பிக்கணும், ஒரு ஆஃபீஸ் போகணும், ஒரு இது பண்ணணுன்ற மாதிரி உள்ளுக்குள்ள இருந்து ஒரு ஜுவாலை எந்திரிக்கும். வேலைக்கு போற மகர ராசிக்காரங்களா இருந்தா இந்த தடவை நிறைய நல்லவைகள் கூடி வரும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாம் உங்களை தேடி வரும். வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்தா இந்தா இந்தான்னு வேலை இருக்கு. யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் பண்றீங்களோ, அத்தனை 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 மகர ராசிக்காரருக்கும் அடிச்சு கலப்புங்க. செமையா இருக்கு. தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பேச்சுல மட்டும் கவனம் தேவை. சிந்தித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஸ்ட்ராங்கா மைண்ட் இருக்கும்போது உங்க மனசு சொல்லுதுல அதை கேளுங்க, வேற யார் சொல்றதையும் கேட்காதீங்க. உங்களுக்கு உள்பண பட்சி ஏற்கனவே நல்லா வேலை செய்யும். இப்போ உள்மன பட்சி என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளுங்க போதும். அது உள்ள இருந்து உங்க குலதெய்வம் அதோட வாக்கா உங்களுக்கு சொல்லும். ஸோ மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. ஒரு பெண் தெய்வத்தோட எனர்ஜி உங்க பின்னாடி இயக்கிட்டே இருக்கு. அவளை பிடிச்சுக்கோங்க, செம்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது. முடிஞ்சா வாய்ப்பு இருக்குமே ஆனால் மீனாட்சியை போய் காலில் விழுந்துருங்க. வேற யாருமே வேணாம். இந்த தடவை மகர ராசிக்காரங்க ஜெயிக்கிறதுக்கு அவ மட்டும்தான். மீனாட்சி வழிபாடு பண்றது. நிறைய பேருக்கு மீனாட்சி அம்மனுடைய படம் கையில கிடைக்கும். ரொம்ப ரேரு. எப்பயுமே வந்து எல்லா கடவுளும் வந்துருவாங்க, அவ வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த தடவை மீனாட்சி அம்மன் படம் உங்க கையில கிடைக்கும், இல்லை மீனாட்சி அம்மனுடைய போட்டோ கிடைக்கும். மீனாட்சி அம்மனை எங்கேயாவது பார்ப்பீங்க. நீங்க சும்மா மொபைல் பார்க்கும்போது மீனாட்சி வந்து நிப்பா, அவங்க கிட்ட தரிசனம் கொடுப்பாள். அந்த அளவுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மீனாட்சியோடு கனெக்ட் ஆக போகுது. நிறைய முருகனோட கனெக்ட் ஆகுது. ரெண்டு பேரும் உங்களை இந்த தடவை இயக்க போறாங்க. சூப்பரான டிரான்ஸ்ஃபர்மேஷன். இன்னும் சொல்லணும்னா இந்த சனி சூரியன்லாம் சேர்ந்தாதான் மீனாட்சியோட அமைப்பே வெளியில வரும். இந்த தடவை சனியோட வீட்டுல சூரியன் வந்து நின்னு கர்மாவை கிளென்ஸ் பண்ண போறாரு. இது வரைக்கும் உங்களை பிடிச்ச பீடையெல்லாம் இந்த மாசத்தோட போயிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க. சூப்பரா ஏதாவது ஒரு பக்கத்துல ஏதாவது ஒரு கோவில் இருக்கு, ஆறு இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு கடல் இருக்குன்னா போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வந்து நிம்மதியை விட்டுட்டு அடுத்து வேலைக்கு ஸ்டார்ட் ஆயிடுங்க. எதை பத்தியும் யோசிக்காதீங்க. யாரையும் திருத்தத்துக்காகவோ யாரையும் ஜெயிக்க வைக்கிறதுக்காகவோ நீங்க பிறக்கல. இல்ல போதும், நிறைய பாடம் கத்துக்கிட்டாச்சு. இன்னுமே நம்ம 100 பேருக்கு சொல்லித்தர மாதிரியான வாழ்வியல் வாழப்போகிறோம்ன்ற நம்பிக்கையோடு அடியெடுத்து வைங்கள். இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்புகளை கொடுப்பா காத்திருக்கிறது. படிக்கிற மகராசி குழந்தைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிப்பீங்க. சொல்லி சொல்லி படிப்பீங்க. 5ஆம் இடம் வலிக்கிறது, 4ஆம் இடம் வலிக்கிறது, 6ஆம் இடம் வலிக்கிறது, சூப்பரா இருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மகர ராசி பிள்ளைங்க மக்கு இல்லைன்றதை நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க இந்த தடவை. செமையா இருக்கு, கவலையப்பட வேணாம். 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க கோச்சிக்காதீங்க, கோர்ட்டு கேஸ் போகாம பாத்துக்கோங்க. ஹெல்மெட்டு போடலை, அது போடலை, இது போடலன்னு போலீஸ்ட்டு ஏதாவது ஒரு தடவை மாட்டிடுவீங்க. அதனால தலைக்கு ஹெல்மெட்டு ரொம்ப அவசியம். சூரியன் செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக ஏதோ ஒரு வம்பு வழக்குல கொண்டு போய் விடுவான். கவனம் கவனம் கவனம். மற்றவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் அப்படி தள்ளி வச்சுட்டு அந்த 7ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, புரிஞ்சுல? சரி, 7ஆம் இடம்லாம் கலத்திர ஸ்தானம், 8ஆம் இடம்லாம் அதோட அம்மா வீட்டு ஸ்தானம். ஓகே, நான் இன்டெரக்டா சொல்லுவேன்னா நீங்க அப்புறமா பொறுமையா ஆஃப் பண்ணிட்டு நிதானமா பார்த்துப்பீங்களாமா. இவங்களை மட்டும் அப்புறம் வந்து நான் பப்ளிக்கா சொல்லிட்டேன், அப்புறம் என் மேல கேஸ் போட்டுருவாங்க, அதனால வேணாம். அதனால அதை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு, இல்லை அவங்களுடைய பேச்சை காதுல இருந்து கேட்காத மாதிரி இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த தடவை மகர ராசிக்காரர்கள் பெரிய லெவல்ல வந்து வெற்றி வாகை சூடுவீர்கள். இல்லை என்றால் மறுபடியும் முதல்ல இருந்துன்ற மாதிரி திரும்ப அதே குண்டு சட்டில குதிரை ஓட்டும். நம்மளுக்கு வேற நிறைய இருக்கு பாஸ், பிரபஞ்சம் நம்ம கிட்ட நிறைய வேலை கொடுத்துருக்கு, நம்ம அதெல்லாம் பண்ணணும். இந்த தடவை உலகத்துக்கே லைட் கொடுக்குற நம்ம வீட்டுல உட்காந்துருக்காரு, சும்மா இருந்துடலாமா யூஸ் பண்ணாம? இயல்பாவே மகரத்துக்கு அப்படி கோடு போட்டாலே ரோடு போட்டுருவீங்க. இந்த தடவை இத்தனை கிராண்ட் இருக்கும்போது சும்மாவா விடுவோம்? நீங்கள் இயங்க ஆரம்பித்து விட்டீர்களால் பிரபஞ்சம் உங்களை இயக்க ஆரம்பித்து விடும். இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் மந்திர சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, வெற்றி உங்களுக்கு தான். உங்களுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரமா இருக்கு. வாசப்படியை தட்டு, எது பண்ணாலும் கரெக்ட், என்ன வேணா பண்ணுங்க. ஷேர்ல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, மற்ற எது வேணா பண்ணுங்க. உங்களுக்கான வெற்றி வாகை என்பது பிரபஞ்சம் சூடி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. 40 வயதுலேருந்து 60 வயது கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை புதுமைகள் நிறைய படிப்பீங்க. புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு தோணுவீங்க. பிஸ்னஸ்க்கு ஐடியா நிறைய கிடைக்கும், நிறைய பேரோட கனெக்டிவிட்டி கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. மீனாட்சி தரிசனம் கிடைக்கும், மீனாட்சி அம்மனுடைய ஃபோட்டோ கிடைக்கும், ஏதோ ஒன்று கிடைக்கும். அவ உங்களை கூப்பிடுவா, இழுப்பா. இந்த தடவை அவங்களோட கனெக்ட் ஆகும். ஆச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நிறைய பொறுப்புகள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். அது ஏன் இதுக்கெல்லாம் தெரியுமா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க போறீங்க. மகராசிக்காரர் சொல்லும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி பேசிட்டு வாங்கி கட்டிக்காதீங்க. 2ஆம் இடத்துல ராகு இருக்கார், கவனம். அதுக்கப்புறம் புதனும் போய் சேர போறாரு. தை கடந்தது மீன்ஸ் ஜனவரி 28 கடந்தாலே ரொம்ப அமைதியா இருக்கணும், கவனமா இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப பர்ஃபெக்ஷனா இருக்கேன்னு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு கணக்கு கால்குலேட் பண்ணீங்கன்னா பிம்பிளிக்கா பிளானி ராகு கட்டிட்டு போயிடுவார். அதனால கணக்கெல்லாம் பார்க்காதீங்க. பழகுறவங்கள்ட்ட கணக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. புதன் அந்த வேலையை பார்க்க வைப்பார், வருமானத்துல கணக்கு பார்க்க வைப்பார், கூட இருக்கவங்கள்ட்ட கணக்கு பார்க்க வைப்பார். இதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க மகர ராசிக்காரங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன விஷயத்துக்கு கணக்கு பார்த்து பெருசா மாட்டிக்கொள்ளாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி புதன் எல்லாம் குழந்தைங்களை ஏதாவது ஏத்தி விடாதீங்க. அவங்க வாழ்க்கை அவங்க வாழட்டும். நீங்க 50 வயசு இருந்தாலும் சரி, 40 வயசு இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரர்களுக்கு என்னன்னா எல்லாருமே நல்லா இருக்கணுன்ற எண்ணம் இருக்கா? அதனால எல்லாருடைய வாழ்க்கை சேர்ந்து அவங்களே வாழ்வாங்க. அது வந்து கொஞ்சம் அவங்கவுங்களுக்குன்னு தனித்தனியா ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும்ல, அந்த ப்ராசஸ்ல விட்டுருங்க. 40 வயது தாண்டிய மகர ராசிக்காரர்களுக்கு கால் முட்டு, கணுக்கால், அடிவயிறு ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கோங்க. கழிவுகள் போகிற இடத்துல கொஞ்சம் கவனம் தேவை தேவை தேவை. 60 வயது தாண்டிய மகர ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம். 60 வயசுல என்னங்க காலகட்டம்? இப்போதாங்க காலகட்டம். நிறைய ஃபாரின் போகிறது, நிறைய டிராவல் பண்ணுறது, பிள்ளைகள் குறித்த கவலைகள்லாம் தீர்ந்து போகிறது, வெளியூர் வெளிமாநிலத்துக்கு போகிறது, நிறைய கோவில் குளத்துக்கு போகிறது, சுத்துறதுன்ற மாதிரி இந்த தடவை நிறைய 60 வயது தாண்டிய மகர ராசிக்காரர்கள் இந்த தடவை சாய்பாபாவோட நிறைய கனெக்ட் ஆவீங்க. கனெக்ட் ஆகிங்கன்னா சொல்லுங்க. பாபா கோயிலுக்கு போகிறது, திடீர்னு ஷீரடி போகலான்னு தோணுது, திடீர்னு மந்திராலயம் போகலான்னு தோன்றதுன்ற மாதிரி இந்த தடவை 8ஆம் இடத்துக்கு ஏது உங்களை வேற மாதிரி இயக்குவார். அதன் அடிப்படையில் நீங்கள் வேற மாதிரி இயங்குவீங்க. ஸோ நிறைய இந்த தடவை டிராவல், அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், அதன் மூலமாக ஒரு அனுகூலம், நிம்மதியாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹாப்பியா இருக்கிறதுக்கான தன்மையெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் நான் தான் சொல்லிட்டேனே, என் ஆத்தாவை பிடிச்சிக்கோங்க. மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வழிபாடாக மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன பார்ப்பீங்க இந்த தடவை? மகர ராசிக்காரங்க இந்த தடவை யானை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க. யானை பார்க்கறது, யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது எல்லாம் நடக்கும். அதை தாண்டியும் நிறையா சும்மா தான் ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க. ஆனால் புலி வந்து கண்ணில் தெரியும். நீங்கள் யானை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய தன்மை இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய 5ஆம் இடம் வலுத்து வேற லெவல் பூர்வ புண்ணியம் இயங்க போகிறது என்று அர்த்தம். நீங்க புலி பார்க்கக்கூடிய தன்மையில் இது வரைக்கும் பதுங்கினதெல்லாம் போதும், பாய் ஸ்டார்ட் அப்படின்னு புலியோட வேகம் தேவைப்படுகிறது, களத்துல இறங்கு அப்படின்னு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய தன்மையாக உங்களுக்கு இந்த ரெண்டு சமிக்கைகளும் காட்டப்படும். ரெண்டுல எது பார்த்தாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாதமாக இந்த தை மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.